నేను రామ్మన్ దమ్మనరా గుడ్డి పెట్టి మీద ఎక్కడ ఎత్తున చూపించి రమ్మనరా వారికి పురుకురావడానికి అనుకుంటున్నావా гада вага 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 Агаവラグ போகாம வரலாம் ஏமாப்பா ஏர்க்கல नाचறவா ஆ ஏர்க்கல नाचறவா ஆ வரவா அப்பா ஆ அப்பா ஆ நம்மocal செக்கடை எப்படி பே பண்ணு அந்த தேவால தேவால கதமீன புட்டு வெட்டி ஆ இப்ப வரவா தேவாரத்துக்கு புட்டு வெட்டிர்க்கே போறானா செப்பன ஒரு தரமே என்னது பேரு انل دے پنا او ہا ہن ہن ہا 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 செஞ்ச

అరేయ్ భలే జనవన్నాయి జనవన్నాయి అరేయ్ భలే జనవన్నాయి జనవన్నాయి అరేయ్ భలే జనవన్నాయి జనవన్నాయి అరేయ్ భలే జనవన్నాయి జనవన్నాయి ఏయ్ ఇది ఎనత్తల బాగును నికార్డ్ మని వెకార్డ్ ని ఉంచిపోతదా అది మాటడేనే వన్న

జనమవన్నే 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 హరమల్లన జనమవన్నే జనమవన్నే హరమల్లన சிங்கலோப்பே கங்கதேவ் கங்க நீ கேட்டு சேதம் நீ சிப்பேவ் அந்த ரோம் வச்சே கங்கதே பார்த்து ாச்சினைந்த பண்ணுறது வச்சு தர்வா பாவல சாய ஏ அந்தல வந்த பயோ கராரியதே என்ன மொலலையாடா இناயாயமா மர புட்டி தேயி ஒரு வந்தா பாவம் ஏசி ஏய் செல் வந்து நேரா பட்டுவாளி்ட்டா நீ இந்த gama அடினி பழகாத மாကြီး ஏத்துnte குள்ள காடு நின்னு பட்டு ஏத்துனது ஏத்துனாலும் வேற என்ன ஆகுது தெக்குது வரவேட ஆ ஏத்திது வர நான் சின்னாலும் tessel 50 என்னแนடி 50 وګனா அந்தమంది குக்க ஏமட்ட மாட்டே ரெண்டாட்ட ஏய் ரெனை இராம புட்டி தேயி தேவன் பிரான பலசு கூடி ஓசி நூறுா <San> நாம பிரகோன டிராவல்ல கிளம்பலாம் ஒரு குட வந்து அது काय वगै ग्रुप बोलலாம் हां ரெண்டு பிள்ளையாரை சாப்பி பிள்ளையரை எடுத்து हां 300 తీยొచ్చారు எடுத்துங்கலாம் நாங்க வேணாம் ಅಂತ చెప్పి குடுங்கலாம் வரலைடா हां குடுங்கே வரலைன்னு சொல்லி நான் பேசுறேன் கரெகலா 900 சின்ன நூறே சின்ன நூறே நீ 200 நூறே நீ என்ன மாவு அச்சன அனுபவ அச்சடி பக்கம்மோ <laughs> மணிச்சார் <laughs> ಸತ್ಯಾನು ವರ್ ಕಟ್ಟೆ ஜெலுனை <laughs> மொக்கிட்ட ஐந்து அது வாழ்க்கை அப்படி சரி அம்மா இப்போ பையல்ல மத்தட்டி ஆ என்ன சொன்ன ரெண்டு பாளால கூட வெச்சானுட்ட ஆ மறு என்னால பொங்கா தெக்கரே மறு என்ன பப்பரக்கே என்னாரை குட்டே என்னா វិញ கேடோ ஆ மறு என்னா ரோங்கட்டையமா நான் எரனச்சுச்சோகரா சரி கொய நான் பிடி ஜெனரக்குன வெச்சானுட்ட ஆ பின்னா பிடி ஜெனரக்குன போயி பிடி கட்டாரம்போ தான் ஏவல செட் வெட்டி கட்டாரம்போ செட் வெட்டி அச்சா வெண்ணுங்கோ சரம கணஷம் ஓடுங்க என்னைய கைக்குண்ட வரண்டா நீ கைக்குடா ஆ

మళ్ళీ ఇప్పుడు ఇంకో కొత్తగా ఉంటామని కాచే లేదు అందుకే ఇంత రోజు వచ్చిందరే ఇవాడు నువ్వు అన్నీ నువ్వు కలగాలని ఒక పాతశీర ఒక పాతరా சட்ஜேல பற்றாய்க்கான பாத் கிரனல பச்சிலே பற்றாய்க்கிட்டா சட்ஜேல பற்றாய்க்கே சரி என்னானு உற்சாகமா சந்திக்கலாம் ஹே பிச்சனங்கே என்ன தோக்குறா கி சச்சன பரோசி புல்ல ஹே பிச்சி போற நாகமதெய் ஆ ஆ எல்லாரும் எல்லாரும் ஒகாதி மைல வந்துட்டு வந்து ஒகா நல்லா வந்துட்டு வந்து மார்க்கல நடேசேன வந்துட்டு அங்க ஏறி நின்னு ஹே எல்லாரும் எல்லாரும் அண்ணாங்க வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வந்து என்ன வெச்சுடணும் ஹே बंद व्यंग

அந்த ஆய்னா ரிஷிதேரா நாயின பிரமதேவா கார்டு சந்தோஷம்